ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளெல்லாம் நல்ல விடியலில் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடு எங்கள் சங்கரா தொலைக்காட்சி நிர்வாகத்தோடு இந்த தொடரில் நல்ல செய்திகளை செவிமடுப்பதற்காக நீங்கள் காத்திருப்பதும் உங்களுக்கு செய்திகளை சொல்வதற்கு நாங்கள் தயாராகுவதும் வாடிக்கை வேடிக்கையாக இருந்தாலும் எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரே மையப்பொருள் மகான். அந்த காஞ்சி மகான் தொடரில் இன்றைக்கு கண்ணீர் வரக்கூடிய சில பாத்திரங்களை உங்கள் கண்முன்னே காட்டப் போகின்றேன். பெரியவர் ஆசிரமத்திற்கு போகாத மனிதர்கள் கிடையாது. அது டாட்டாவோ பிர்லாவோ அரசியல்வாதிகளோ ஆன்மீகவாதிகளோ எழுத்தாளர்களோ பேச்சாளர்களோ பாடகர்களோ நாட்டிய கலைஞர்களோ, இப்படி எல்லோரும் பக்தர்களாக பித்தர்களாக இருந்த பீடம் காஞ்சி மகாபீடம். 68வது பீடாதிபதி நம்முடைய மகாபெரிய சுவாமிகளை அனுதினமும் சேவித்த பிறகுதான் விக்கு விநாயகராம் தன்னுடைய வாத்தியத்தை தொடுவார். பத்மா சுப்பிரமணியன் தன்னுடைய பாதத்தில் சலங்கை கட்டி நாட்டியத்தில் நர்த்தனம் செய்து நம்முடைய இதயமெல்லாம் அவர் பக்கமே திரும்புவதற்கு முன்பு சங்கரா என்று கன்னத்திலே வைத்து கொண்டுதான் காரியம் செய்வார். ஏன் குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்று ஓங்கி குரல் எழுப்பி உள்ளத்தை தன் பக்கம் வசியப்படுத்திய MS அம்மா தன் வாழ்க்கையின் இறுதி வரை பெரியவாவை வணங்கிவிட்டுத்தான் எதையும் செய்வார். இன்றைக்கு உள்ள அற்புதமான வீணை கலைஞர்களில் பல பேர் எனக்கு தெரியும். பெரியவாவை நினைக்காத அவரை சொல்லாத நாட்கள் கிடையாது. இசை ஞானி என்று இந்த மண்ணுலகில் கொண்டாடக்கூடிய இளையராஜா அவர்கள் தன் இதயம் பறிகொடுத்த ஒரு மகான் kanchi mahaan என்று பதிவு செய்திருக்கின்றார். இந்த வரிசையில் நாம் ஏற்கனவே ஒரு முறை எழுத்தாளர்கள் படைப்பாளிகளை பற்றியெல்லாம் நாம் பார்த்தோம், பேசினோம். அண்மையிலே என்னுடைய அருமை சகோதரர் மைப்பா அவர்கள் வாலி அவர்கள் பற்றிய ஒரு புத்தகத்தை எனக்கு தந்தார். வைணவ குலத்தில் பிறந்த வாலி எப்பொழுதும் காஞ்சி குங்குமத்தை இட்டுக் கொள்வார் என்பதை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். ஒரு முறை வாலி இதயம் பேசுகிறது மணி இவர்களோடு சேர்ந்து காஞ்சி மகானை தரிசிப்பதற்கு போகிறார்கள். எப்பொழுது வாலி சென்றாலும் தன்னுடைய மனதில் பல்வேறு கேள்விக்கணைகளை தொகுத்து கொண்டு, காரணம் ஒரு ஞானியிடத்தில் செல்கின்றோம், அதற்கு பதில் பெற வேண்டும் என்று எண்ணுவார். kanchi mutt போகின்ற வரை பொல பொல என்று பேசிக்கொண்டிருந்த காவிய கவிஞர் வாலி அவர்கள் பெரியவரை பார்த்தவுடன் அருகருகே செல்கின்றார்.
ஒருவர் பார்வை ஒருவர் மீது படுகிறது. நான் முணுமுணுக்கத் தொடங்குகின்றதற்கு முன்பே தாரை தாரையாக வாலிக்கு கண்ணீர் வருகின்றது. பெரியவரிடம் எதுவும் பேசவில்லை. பிரசாதம் பெற்றார், அழுகை. சாப்பிடப் போனார், அழுகை. மீண்டும் வாகனத்திற்கு வந்தார், அழுகை. வந்த இதயம் பேசுகிறது. மணிகன் கேட்டார், பல கேள்விகள் கேட்க வேண்டும் என்று வந்தீர்கள், ஆனால் கண்ணீர் சொர்கின்றீர்களே, காரணம் என்ன என்றார். அடுத்த மாத்திரத்தில் காரில் உட்கார்ந்து ஒரு பேனாவை வெள்ளை பேப்பரில் கவிதையாக்கி எழுதினார் வாலி. அப்படியே சொல்கின்றேன் வார்த்தையை. பார்த்த மாத்திரத்தில், பார்த்த மாத்திரத்தில் பாவத்தை அலம்பிவிடும் தீர்த்த பெருக்காக, பார்த்த மாத்திரத்தில் பாவத்தை அலம்பிவிடும் தீர்த்த பெருக்காக, திருவாசகத்தின் உட்பொருளாக, திருவாசகத்தின் உட்பொருளாக காத்த மதியினை, காத்த மதியினை வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கண்ணீர் மல்க பாடினார். ஏற்கனவே ஒரு முறை நான் பதிவு செய்திருந்தேன். ஒரு பழத்தை எடுத்த கசக்கிட்டு அதில் எதுவும் இருக்காது. கசகிய பிறகும் கசக்கிய பிறகும் சத்தோடு இருக்கக்கூடிய ஞானப்பழம் காஞ்சி பீடம் என்று. இவர் மட்டுமல்ல, கவியரசு கண்ணதாசன் தன் அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதுவதற்கே இவருடைய ஆசை என்றார். இவர்களை விடுங்கள், ஜெயகாந்தனை எடுத்துக்கொள்ளுங்கள். எழுத்துலகின் சக்கரவர்த்தி, எழுத்துலகின் பிதாமகர், எழுத்துலகினுடைய பீஷ்மாச்சாரி, இன்றைய எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் கூட புருவம் உயர்த்தி கொண்டாடக்கூடிய ஒரு ஞான மனிதர் ஜெயகாந்தன். அவர் எதற்கும் அப்படி இணைந்து கொடுக்க மாட்டார். இதே நம்முடைய மரியாதைக்குரிய மணியனவர்களை ஒரு நாள் அழைக்கின்றார். பெரியவரை சந்திக்கப் போக வேண்டும் என்கிறார். ஏன் என்று கேட்கின்றார். அவர் எனக்கு 2-3 தினங்களாக கனவில் வந்து கொண்டிருக்கிறார், சில செய்திகளை பேச வேண்டும் என்று நினைக்கின்றார். மடத்திற்குள் உள்ளே போன ஜெயகாந்தன், கொள்கைகளால் வேறுபட்டவர் ஜெயகாந்தனும் மணியனும். மடத்திற்குள் உள்ளே போன ஜெயகாந்தன், மறந்து விடாதீர்கள் அன்பர்களே, பெரியவரை பார்த்தவுடன் பல வினாக்களுக்கு விடை தரக்கூடிய விஸ்வரூப தரிசனமாக பார்த்த பெரியவரை எந்த வினாவும் கேட்காமல் மௌன புரட்சியாக அழுது கொண்டே காரில் ஏறுகின்றார். மணியன் ஏன் என்று கேட்கின்றார். அவர் சொன்ன ஒத்தை வார்த்தை, மௌன தட்சிணாமூர்த்தியை அருகிருந்து என் ஆயுசில் பார்த்து விட்டேன், இந்த மௌன குருவுடன் பல மணி நேரம் மனதால் பேசிவிட்டேன், இதைவிட என் வாழ்க்கையில் பெரும் பாக்கியம் இல்லை. சொன்னது யார்? முற்போக்கு சிந்தனை கொண்ட ஜெயகாந்தன். எழுத்துக்களால் வேள்வி செய்து இந்த மண்ணை உய்வித்த ஜெயகாந்தன் வாலி உள்ளத்தை கவர்ந்த பெரியவர் நம் உள்ளத்தையும் சேர்த்து கவரட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.